தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக விஜய் களத்தில் இறங்கிய பிறகு தமிழக தேர்தல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாகவே உள்ளது. அதிலும் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் அதிமுகவின் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் இணைந்த பிறகு மற்றும் கட்சியினர் பலரும் கட்சி தாவி வருகிறாங்க. குறிப்பாக அதிமுகவில் இபிஎஸ் மீது அதிருப்தியில் இருக்கும் நிர்வாகிகளை டார்கெட் செய்து செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்திய கட்சிகள் இணைந்தும் வருகிறது. இந்த நிலையில் ஒசூர் அருகே சாமப்பனப்பள்ளி பஞ்சாயத்தைச் சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் தொழிலதிபர் SR சம்பங்கி முன்னிலையில் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைந்தாங்க. அதேபோல சேலம் சங்ககிரி வக்காலியூர் முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ் காசிராஜன், சலகண்டாபுரம் திமுக 15வது கோட்ட அமைப்பாளர் சுகுமார் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட திமுகவினர் இன்று கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகம் மத்திய மாவட்ட செயலாளர் தமிழன் பார்த்திபன் முன்னிலையில் முறைப்படி கட்சியில் இணைந்திருக்காங்க. திமுகவினர் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைந்துள்ளது சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.